என் பையனுடைய சர்டிபிகேட்டை கொடுன்னு நீ கேட்டுட்ட. அதை கொடுக்கறதுக்கே எனக்கு மனசு வரல. நல்லா படிக்கிற ஒரு மாணவனை இந்த பள்ளிக்கூடத்தை விட்டே போகும்படியா செய்துட்டானே, அந்த பெரிய மனுஷன் நல்லா இருப்பானா? அது சரி, நீ எந்த ஊருக்குமா போற?
எனக்கே தெரியலையா.
நான் சொல்றதை கேளுமா. மெட்ராஸ்ல எனக்கு தெரிஞ்ச ஒரு அம்மா ஒரு ஸ்கூல் நிர்வாகியா இருக்காங்க. நான் அவங்களுக்கு ஒரு லெட்டர் கொடுக்குறேன். அதை கொண்டு போய் அங்க கொடுத்தேன்னா அவங்க உனக்கு வேண்டிய உதவி செய்வாங்க.
நல்லதுங்க ஐயா.
உன் நிலைமையை நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். அருணகிரி உனக்கு எப்படியும் வேலை கொடுத்து ஆதரிக்கணும்னு லெட்டர்ல எழுதியிருக்காரு. இங்க குழந்தைகளை பாத்துக்கிறதுக்கு ஒரு ஆயா வேண்டியதா இருக்கு. அந்த வேலையை நான் உனக்கு கொடுக்குறேம்மா.
ரொம்ப நன்றிம்மா. இன்னைக்கு நீங்க கொடுக்கிற வேலையை நான் பொறுப்போட பாத்துக்கிறேம்மா.
உங்க மகன் நல்லா படிக்கிற பையங்கிறத இந்த சர்டிபிகேட் பார்த்தே தெரிஞ்சுக்கிட்டேன். நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்கம்மா.
எப்படியோ பையனை உங்க கையில ஒப்படைச்சிட்டேன். அவனை நல்லா படிக்க வச்சு முன்னுக்கு கொண்டு வர வேண்டியது உங்க பொறுப்பு தாங்க.
மாமி, நான் நல்லா படிக்கணும், எனக்கு நிறைய புத்தியா கொடுக்கணும். ஏமா என்ன அப்படி பாக்குற?
உன்னை பார்த்து தாண்டா நான் உயிரையே வச்சுக்கிட்டு இருக்கிறேன். அதனாலதான் உன்னையே பாக்குறேன். சரி சரி, பள்ளிக்கூடத்துக்கு நேரமாச்சு. நான் சொல்றதை நல்லா கேட்டுக்க. வாத்தியார் சொல்லி கொடுக்குற பாடத்தை கவனமா படிக்கணும். மத்த புள்ளைங்க உங்ககிட்ட ஏதாவது கோபமா பேசினாலும் நீ எதிர்த்து பேசக்கூடாது. பாதையில போகும்போது அக்கம் பக்கம் வேடிக்கை பார்க்காம ஓரமா போகணும். புரிஞ்சுதா?
தெரியுமா?
போயிட்டு வா.
என் ராஜா இல்ல, என் கண்ணு. அப்படி எல்லாம் சொல்லாதப்பா.
நீ என்ன சொன்னாலும் நான் இன்னைக்கு போகவே மாட்டேன்.
என்னப்பா இது?
வேல்முருகா.
ஆயா, நல்ல வேலையா இங்க வந்துட்டீங்க. இந்த பையன் பள்ளிக்கூடத்துக்கு போக மாட்டேன்னு அடம் பிடிக்கிற, என்னன்னு கேளுங்க.
அப்படியா? வாங்க. பள்ளிக்கூடத்துக்கு போக மாட்டேன்னா சொன்ன, இனிமே அப்படி சொல்லுவியா? சரி, நேரமாச்சு, புறப்படு.
சரி
போயிட்டு வரேன் அப்பா கிட்ட சொல்லு.
பா, போயிட்டு வரேன்ப்பா.
போயிட்டு வாடா ராஜா, போயிட்டு வா, போயிட்டு வா.
வரேன்யா. வாசு, கீழே இறங்கு. பஸ் நிக்கிறதுக்குள்ள ஓடி வந்து ஏறிய, தவறி விழுந்துட்டா என்ன ஆறுது?
தப்புதான் ஆயா.
இப்ப வா, உள்ள வா.
இவ்வழக்கை தீர விசாரித்ததில் சாட்சியங்களை கொண்டு சோமுதான் கொலை செய்தான் என்பது நிரூபணமாகிவிட்டது. இருந்தாலும் சந்தர்ப்ப சூழ்நிலையால் உணர்ச்சி வசப்பட்டு இந்த கொலை நடந்திருப்பதால் மரண தண்டனைக்கு பதிலாக ஆயுள் தண்டனை விதிக்கின்றேன்.
பாபு, இப்படியா சாப்பிடுறது? சோத்தை கீழே சிந்தலாமா?
டேய் ஆயா அன்னைக்கு சோறு கொண்டு வர போல இருக்கு, நம்ம போடுவோமா? வா, இல்ல நீ கொஞ்சம் போடு. இந்தாடா குழம்பு, இந்தாடா பொரியல். வாங்க ஆயா கிட்ட போலாம். ஆயா உன் சோறு எடுத்து வந்துருக்கும், சாப்பிடு.
வேண்டாம் பாபு, எனக்கு பசிக்கல.
அதெல்லாம் முடியாது, நீ சாப்பிட்டுதான் ஆகணும். சாப்பிடுங்க ஆயா, சாப்பிடுங்க ஆயா.
இந்தா. யாருங்க நீங்க?
நாங்க பக்கத்து ஊரு, நாங்க கோயிலுக்கு வந்தோம். அங்கிருந்து ஆனைக்கு திடீர்னு மதம் பிடிச்சு எங்களை எல்லாம் துரத்த ஆரம்பிச்சிருச்சு. பயந்து ஓடனா எங்களை ரெண்டு பேரும் மட்டும் துரத்திக்கிட்டே வந்தது. நல்ல வேளை எங்க உயிரை காப்பாத்துனீங்கம்மா.
அது மட்டும் இல்லைங்க, இந்த குழந்தைங்களை எல்லாம் எப்படி காப்பாத்துவேணும்னு ரொம்ப பயந்துட்டேங்க. வாங்க.
பார்வதி அம்மா, குழந்தைங்க உயிருக்கு ஆபத்து வந்துட்டதுன்னு தெரிஞ்சது உங்க உயிரை கூட பொருட்படுத்தாம இவங்க எல்லார் உயிரையும் காப்பாத்திட்டீங்க. அம்மா, இதுக்காக உங்களுக்கு எந்த வகையில நன்றி சொல்றதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியலையம்மா.
அம்மா, உங்களை எப்படி பாராட்டுறதுன்னே தெரியலம்மா.
ஆமா பார்வதி, நீ பெத்தவங்களுக்கு மட்டும் பிள்ளைகளை காப்பாத்தி கொடுக்கல, இந்த பள்ளிக்கூடத்துக்கே பெருமையை தேடி கொடுத்துட்ட.
இப்படி எல்லாம் என்ன புகழ்ந்து பேசாதீங்க. என்ன நம்பி இத்தனை குழந்தைங்களை ஒப்படைச்சிருக்கீங்க. அவங்களை காப்பாற்ற வேண்டியது என் கடமை. அதைத்தான் நான் செஞ்சேன்.
முருகா, வெற்றி பாதைக்கு விளக்கேத்தி வச்ச தெய்வமே, உன் தயவால என் மகன் 5வது பாஸ் பண்ணிட்டான். இதே போல ஒவ்வொரு வருஷமும் அவனுக்கு வெற்றியை கொடுத்து இந்த ஏழை தாயினுடைய ஆசையை நீதான் நிறைவேற்றி வைக்கணும். முருகா, நம்ம குல தெய்வத்தை நல்லா கும்பிட்டுக்கப்பா. என் பிள்ளைக்கு காலேஜில இடம் கிடைக்கணும், அவன் படிச்சு பெரிய பட்டதாரி ஆகணும். அதுக்கு நீதாப்பா வழி செய்யணும்.
சண்முகா, அம்மா சொன்னதெல்லாம் கேட்டியா? அவங்களுடைய ஆசையை நீதான்ப்பா நிறைவேற்றி வைக்கணும்.
கதிரேசா, நம்ம சொல்ல வேண்டியதை அவன்கிட்ட சொல்லியாச்சு, இனி அவன் பாத்துக்குவான். நீ வாப்பா போலாம்.
ஒரு நல்ல மாணவனுக்கு இடம் கொடுக்க முடியலையேன்னு எனக்கு வருத்தமா இருக்கு. ஆனா நான் என்ன செய்யலாம்? Yes, principal speaking. ஆஹா, சரி சரி, ரைட். இதை முன்னாடியே சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. அம்மா, உங்க மகன் ரொம்ப அதிர்ஷ்டசாலி.
என்னய்யா சொல்றீங்க?
ஒரு பையன் இந்த காலேஜுக்கு அப்ளிகேஷன் போட்டிருந்தான். அவனுக்காக ஒரு சீட்டு ஒதுக்கி வச்சிருந்தேன். அவனுக்கு வேற ஒரு காலேஜ்ல இடம் கிடைச்சிருக்குன்னு இப்பதான் போன் பண்ணான். அந்த சீட்டை உங்க மகனுக்கு கொடுக்குறேம்மா.
உங்க உதவியை நாங்க என்னைக்குமே மறக்க மாட்டோம் ஐயா.
பணம் வந்தாச்சு. வாடா.
என்னது என்னது, காலேஜ்ல படிக்கிற பையன் ரிக்ஷா ஓட்டுறதா? என்ன விளையாடுறியா
ஏன்பா ரிக்ஷா ஓட்டுறது கேவலமா?
அப்படின்னு நானே சொல்லுவேனா? அரைகுறை படிப்பு படிச்சவன் நானு. என்ன மாதிரி ஆளு ரிக்ஷா ஓட்டினா பரவாயில்ல, நீ ஒழுங்கா படிச்சவன் கார் மேல காரை போட்டு ராஜா மாதிரி பின் சீட்ல உட்கார்ந்து வரதை விட்டுட்டு முன்னால உட்கார்ந்து வண்டி ஓட்டுறேன்றிய.
ராமு, எங்க அம்மா என்னை படிக்க வைக்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஆனா அவங்களால புஸ்தகம் கூட வாங்கி கொடுக்க முடியல. அவங்க படுற துன்பத்தை என்னால பாத்துக்கிட்டு இருக்க முடியல. அந்த கஷ்டத்தை கொஞ்சமாவது குறைப்போம்னு நினைச்சுதான் நான் இந்த முடிவுக்கு வந்தேன்.
பெத்த தாய்க்கு கஞ்சி கூட ஊத்தாம ரோட்ல துரத்துறவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. தாயினுடைய கஷ்டத்தை குறைக்கணுங்கிறதுக்காக நீ வேலை செய்யணும்னு நினைக்கிற பாரு, அதை நான் ரொம்ப பாராட்டுறேன். இந்த தொழில 4 பேர் நல்லவனும் வருவான், 8 பேர் கெட்டவனும் வருவான். அவங்களெல்லாம் நீ எப்படி தான் சமாளிக்க போறியோ?
எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் நான் சமாளிச்சுக்குவேன்.
அர்த்தம் இல்லாம பேசுறியா? நீ ரிக்ஷா ஓட்டுற விஷயம் உங்க அம்மாவுக்கு தெரிஞ்சு போச்சுன்னா?
எங்க அம்மாவுக்கு தெரியாம நான் பாத்துக்கிறேன். தயவு செஞ்சு எனக்கு இந்த உதவியை செய்.
நல்ல காரியத்துக்கு உதவி செய்ய நான் என்னைக்குமே தயங்க மாட்டேன். ரிக்ஷால வர்ற வருமானம் எனக்கு பத்தல, அதனால தான் கார் ஓட்ட கத்துக்கிட்டேன். அந்த நேரத்துல நீ ரிக்ஷா ஓட்டிக்க, வர்ற வருமானத்தை உன் படிப்புக்கு வச்சுக்க, வாடகை கூட எனக்கு தர வேண்டாம்.
ரொம்ப நன்றி ராமு, நான் வரேன். Thank you.
ஐயோ விடு என்ன, விடு, கையை விடு. ஐயோ பாவி, விடுயா, விடு கைய.
என்னை காப்பாத்துறதுக்கு ரொம்ப நன்றி.